ஆண்டவர் இந்த ஆண்டிலும் நாம் அனைவருமாக சேர்ந்து இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று நாம் ஆண்டவருடைய வசனத்தை 7 வசனத்தை தியானிக்கும்படியாக ஒரு பெரிய சிலாக்கியத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. இது ஒரு பெரிய கிருபை. அதாவது இது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு பெரிய சிலாக்கியம் அல்ல. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு விசேஷமான ஒரு கிருபை. இந்த குட் ஃப்ரைடே வந்து இந்த உலகம் முழுசும் அனுசரிக்கிறாங்க. அது எவ்வளவு ஒரு பெரிய சிலாக்கியம் நமக்கு. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே தந்து இந்த நாளை நமக்கு விசேஷித்த நாளாக தேவன் தந்ததுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். 4 வார்த்தைகளை நாம் தியானித்தோம். ஆண்டவர் வித்தியாசமான கோணங்களிலே நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவைகள் எல்லாமே நாம் கை கொள்வதற்கு ஆண்டவர் பலன் தருவோம். இந்த 5வது வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் ஒரு நிமிஷம் நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உடைய செல்ல குமாரனை எங்களுடைய பாவத்திற்காக பலியாக நீர் ஆண்டவரே சிலுவையில தந்த அந்த அன்பை நினைத்து எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு செய்த இவ்வளவு பெரிய ஒரு பெரிய சிலாக்கியம், ஒரு பெரிய ரட்சிப்பு, விலையேற பெற்ற இந்த பெரிய உங்களுடைய பிள்ளைகள் என்று எங்களை அணைத்துக் கொள்ளும்படி இப்படி ஒரு பெரிய தியாக பலியாக ஆண்டவரே உங்களுடைய குமாரனை நீர் தந்ததை நினைத்து எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம் சுவாமி. நீர் கொடுத்த இந்த பெரிய ரட்சிப்புக்காக, மீட்புக்காக, மன்னிப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த 5வது வார்த்தையை நாங்களும் தியானிக்கும் போது எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்துல பிரீதியா இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்கள் வாழ்க்கையை மாற்றும், நாங்கள் உம்மை போல மாற எங்களுக்கு உம்முடைய ஆவியானவருடைய துணையை தருவீராக. எங்களுடைய கண்களையும் திறந்தருளும் சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட நாம் இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஐந்தாவது வார்த்தை தாகமா இருக்கிறேன். இப்போ நம்ம ரொம்ப தாகமா அப்படியே வெயில்ல ரொம்ப இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். அந்த தாகத்தை தீர்க்கிறதுக்கு ஒண்ணுமே தண்ணியே இல்லாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு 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 களைப்பு, ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம். ஐயோ, என் தாகத்தை யார் தீர்க்க முடியும்? ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வ குமாரனாக இருந்தாலும் அவர் 100% மனுஷனாகவும் இருந்தார். சரிங்களா? அவருக்கு உண்மையிலே அந்த சரீரத்துல இருந்த எல்லா தண்ணி எல்லாமே அவருடைய ரத்தமும் வேர்வையா சிந்தி அவருடைய உடம்புல இருந்த எல்லாமே முழுவதும் அவருக்கு போய்விட்டனால அவரு பிசிக்கலாவும் தாகமா இருந்தாரு. அவருடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அதுல தாகம் இருந்துச்சு. அந்த தாகத்தை ஒருவேளை ஏன் ஆண்டவர் தாகமா இருந்தார்? என் மனதுல இந்த வார்த்தையை வந்து பாஸ்டர் குமார் அவங்க வந்து நீங்க என்ன வார்த்தையை பேசுறீங்கன்னு சொல்றப்போ எந்த வார்த்தைனாலும் ஆண்டவரே நீர் எனக்கு சொல்லிக் கொடுங்க, அந்த வார்த்தையே என் வாழ்க்கையில அது ஆசீர்வாதமா இருக்கணும், நீங்க எனக்கு கற்றுக் கொடுக்கறதா நான் மற்றவங்களுக்கு சொல்லணும். எப்பவுமே இந்த ஒரு தாட் தான் என்னுடைய வாழ்க்கையில. ஏனென்றால் வேதாகமத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்காரு, நம்ம வாழ்க்கை மாற்றப்படணும், இதன் மூலம் நான் ஆவியில பலப்படணும் அப்படின்றது. இந்த வார்த்தையை தியானிக்கும் போது அப்படியாக நான் யோசித்தேன், ஏன் ஆண்டவர் தாகமா இருக்கிறேன் அப்படி ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லணும் ஐந்தாவது வார்த்தையாக. இப்படியாக நான் யோசிக்கும் போது ஆதியாகமத்துல ஆகார் தான் பிள்ளையை கூட்டிட்டு வரா வனாந்திரத்துல தண்ணி இல்ல, பிள்ளை மரிக்க போகிற நேரத்துல தாகத்தால் அந்த பிள்ளை சாக போற நேரத்துல ஆண்டவர் அங்க ஒரு அழகான ஒரு துறவை, ஒரு ஊற்றை அங்க உருவாக்குனாரு. அடுத்து பாத்தீங்கன்னாக்க சிம்சோன் வந்து லேகின்ற ஒரு பள்ளத்தாக்குல அவன் மரிக்க போறான். அவன் பெரிய வெற்றி அடைந்தாச்சு. இந்த வெற்றியை அடைந்த இப்போ ஐயோ நான் சாக போறேன் ஆண்டவரே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணும்போது பள்ளத்தாக்குல இருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களை மோசஸ் லீட் பண்ணிட்டு வரும்போது தண்ணி இல்ல, ஏராளமான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தண்ணி இல்ல. இந்த சூழ்நிலையில கண்மலையிலிருந்து தண்ணியை புறப்பட பண்ணின ஆண்டவர் இப்போ சிலுவையில தாகமா இருக்கிறேன்னு சொன்னார். ஆண்டவர் தாகமா இருக்கிறேன்னு சொன்னப்போ அந்த தாகத்தை தீர்க்கிறதுக்கு ஏன் ஆண்டவர் சொன்னார்? இந்த ஒரு வார்த்தையை நான் யோசிக்கும் போது வேத வாக்கியம் நிறைவேற அவர் தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். ஒவ்வொரு லைஃப்ல ஒவ்வொரு பகுதியுமே அவர் பிதாவை மகிமைப்படுத்துவது மாத்திரமல்ல, நியாயப்பிரமாணத்திலும் சங்கீதத்திலும் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலும் என்ன எழுதியிருக்கோ அது என் வாழ்க்கையில நடக்கணும். அது எனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் நிறைவேற்ற வேண்டும். வேத வாக்கியம் நிறைவேற, நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது வேத வாக்கியம் நிறைவேற, காட்ஸ் பிளான் என் லைஃப்ல அப்படின்னு ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, whether it is difficult for me to accept, சில காரியங்களை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனா இருக்கலாம், அது எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கிறதா இருக்கலாம். வேத வாக்கியம் நிறைவேற தாகமா இருக்கிறேன் ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரே, அந்த முதல் காரியத்தை ஆண்டவர் எனக்கு அதான் சொல்லி கொடுத்தாரு. உன் வாழ்க்கையில என்ன இருந்தாலும் அது என்னுடைய சித்தம், வேத வாக்கியம் நிறைவேற இருக்குது, நான் அக்செப்ட் பண்ணணும். வேத வாக்கியம் நிறைவேற அவர் தாகமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. அவர் தாகமா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்ன உடனே அவருடைய தாகத்தை தீர்க்கிறதுக்கு அவருடைய மனதுல அவர் சிலுவையில தொங்கிட்டு இருக்காரு பாருங்க. அப்ப கூட வேத வசனங்கள் தான் அவர் உள்ளத்துல வந்துட்டு இருக்கு. எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலையில அவர் தொங்கிட்டு இருக்கிறாரு. பாவத்துக்காக பலியாக என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் கதறுகிற ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறமா கூட அவர் மனதுல வந்தது சங்கீதம் 22, அவரை குறித்து எழுதப்பட்டவைகள். சங்கீதம் 69ல இந்த வசனம் இருக்கு. 21வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் பழைய ஏற்பாட்டுல சங்கீதம் 69 21வது வசனம்.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
இந்த வசனம் நிறைவேற வேண்டும். அப்ப ஆண்டவர் சொல்லுவார், நான் தாகமா இருக்கிறேன்னு. அந்த வசனத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் தாகமா இருக்கிறேன்னு சொன்ன உடனே அவருக்கு என்ன கொடுத்தாங்க எதிரில் இருந்தவங்க? அடுத்த வசனத்தை நம்ம வாசிப்போம். யோவான் 19ஆம் அதிகாரம் 29.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காலனை காடியிலே தோய்த்து ஈசோப்புத்தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள்.
பாருங்க, இந்த வசனம் எப்படி நிறைவேறுது. காடி நிறைந்த பாத்திரம் அங்க இருந்துச்சு. உடனே அந்த கடற்காலனை மாட்டி அதுல கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் ஒருவேளை தாகமா இருக்கிறேன் உங்களையும் என்னையும் கேட்பார்னா, நீங்களும் நானும் அவர் தாகத்தை தீர்க்க கொடுக்கறது வந்து கசப்பு கலந்த காடியை கொடுப்போமா, இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அதை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். என் வாழ்க்கை எல்லாருடைய ஆங்கிள்லையும் என் வாழ்க்கையை நான் சிந்திக்கும் போது ஆண்டவருக்கு முன்பாக நான் கசப்பு கலந்த ஒரு காடியை நான் அவருக்கு கொடுப்பேனா, இல்லைன்னா அவரை மன மகிழ்ச்சிப்படுத்துற ஒரு பானத்தை நான் கொடுப்பேனா? அப்படியாக இந்த நாள் இந்த வசனத்தை நம்ம சிந்திக்கும் போது ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு 3 காரியங்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று யோசிக்கிறேன். நான் எப்படி இன்னைக்கு ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்க முடியும்? ஒருவேளை ஆண்டவருக்கு சரீர பிரகாரமா அன்னைக்கு தாகம் இருந்துச்சு, தாகத்தை தீர்க்கிறதுக்கு அவங்க அன்னைக்கு காடியை கொடுத்தாங்க. ஆண்டவரே, நான் இன்னைக்கு உங்க தாகத்தை நான் தீர்க்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு 3 காரியங்கள் மாத்திரம் ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததே நான் உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி யோசிக்கிறேன். முதலாவது, நான் ஆண்டவருடைய தாகத்தை நான் எப்படி தீர்க்க முடியும்? அவரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். நான் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தாகம் எனக்கு வேணும். நான் எப்படி அறிந்து கொள்ளணும்? அனுதினமும் அவரை அறிந்து கொள்ளணும். பாஸ்டர் வந்து 40 நாள் இந்த பைபிள் ஸ்டடியில அப்படியே சொன்னாங்க. ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக அது அனுதின வாழ்க்கையிலே நம்மளோடு கூட அது இருக்கும். எப்படி நம்ம வந்து அவரை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, யோவான் 17ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல ஆண்டவர் எப்படியாக ஜெபிக்கிறார் பிதாவை நோக்கி.
ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
அப்போ இயேசு கிறிஸ்துவை அறிவதுதான் நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவை நான் வந்து ஒரே ஒரு நாள்ல எல்லாமே நான் அறிந்து கொள்ள முடியாது. என் வாழ்க்கையில அனுதினமும் நான் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த அறிந்து கொள்றது எப்படி அப்படின்னு நீங்க சொல்லும் போது, அப்போஸ்தலனாகிய பவுல் நீங்க பார்க்கும்போது பிலிப்பியர் 3:8 அவர் சொல்றாரு. 3:8 வசனத்துல அவர் சொல்றாரு, நான் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் புஷ், எல்லாத்தையும் நான் குப்பையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு அவர் அறியறதுக்கு I am nothing, I am nil before God. இன்னைக்கு நம்ம லைஃப்ல வந்து நமக்கு படிப்பு, பட்டங்கள், பதவிகள் எல்லாம் இருக்கிறதுனால I know everything அப்படின்ற தாட்ஸ் இல்ல. God, I am nothing. ஒரு ஆணிக்காரனை போல, சுவாமி நான் ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே நீங்க எனக்கு கொடுக்கறதுக்கு உங்க கிருபை, உங்களை அறிகிற அறிவை என் வாழ்க்கையில அனுதினமும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாகத்தை நான் அனுதினமும் உங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக உங்க தாகத்தை நான் தீர்க்கணும் ஆண்டவரே அப்படின்ற ஒரு ஜெபத்தை நம்ம பண்ணுவோம். இரண்டாவது, அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவரிடத்தில் நாம் அன்பு கூறுவது நிமித்தமாக அவருடைய தாகத்தை நான் தீர்க்கலாம். இப்போ அவருக்கு நான் அவரை ப்ளீஸ் பண்றது, ஒரு பிள்ளைங்க வந்து அம்மாவை அப்பாவை ப்ளீஸ் பண்றது எப்படி, அவங்களுக்கு பிடிச்சதை செய்யும் போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப நானும் நீங்களும் அவர்கிட்ட அன்பு செலுத்த வேண்டும். அவர்கிட்ட அன்பு செலுத்த வேண்டும்னா என்னது? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பாஸ்டர் சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட அன்பு செலுத்துறது நாம எப்படி அன்பு செலுத்த முடியும்? கற்பனையை கை கொள்வது. 1 யோவான்ல அந்த வசனத்தை அழகா இருக்கு. அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவதான். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட அன்பு கூறுறோம்? எவ்வளவு நேரம் ஆண்டவர்கிட்ட அன்பு கூறுறோம்? நம்மளை நாம யோசிப்போம், நம்மளை நாம நிதானிப்போம். ஒரு கிராஃப் போட்டா நம்ம எவ்வளவு ஆண்டவரை அறிந்திருக்கிறேனா, நான் எவ்வளவு ஆண்டவர்கிட்ட நான் அன்பு செலுத்துறேன், என்னுடைய எல்லாத்தோட ஃபர்ஸ்ட் இது ப்ரிஃபரன்ஸ் நான் எதுக்கு கொடுக்குறேன், அதை நம்ம யோசிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆண்டவருடைய தாகத்தை இந்த நாள்ல நம்ம தீர்ப்பதற்கு அவரிடத்துல அன்பு கூற வேண்டும். ஆண்டவர் அழகா கேட்கிறாரு. உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் சீமோன் பேதுரு மறுதலித்த சீமோன் பேதுரை பார்த்து கேட்கிறாரு. ஏன்னா மீன் பிடிக்க அவங்க பின்வாங்கி போயிட்டாங்க. அதாவது பின்மாற்றம் என்றது நான் நிற்கிறேன் என்று எண்ணுகிற எவனும் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நான் அப்படியே நான் நின்றுவேன், அப்படியே நான் பர்ஃபெக்டா நிக்க முடியும், இல்லவே இல்லை. அவருடைய கிருபையினால மாத்திரம்தான் நம்ம நிக்க முடியும். ஒரு ஒரு நாளும் அவருடைய பலனை பெற்றுக் கொள்ளும் போதுதான் நான் நிற்க முடியும், நான் பரிசுத்தமாய் வாழ முடியும். அப்போஸ்தலனாகிய இந்த பேதுருவை பாருங்க, அவரு மீன் பிடிக்க போயிட்டாரு. 21வது அதிகாரம் ஆண்டவர் உயிர் தெழுந்தாச்சு, முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு லைஃபே ஒரு காம்ப்ளிகேட்டட் ஆயிடுச்சு. என்ன செய்ய போறோம்? There is no vision, there is no mission. எல்லாத்தையுமே முடிஞ்சு போச்சு நினைச்சிட்டாங்க. நல்லா யோசிங்க, 3.5 வருஷம் ஆண்டவரோடு பயணம் பண்ணவங்க எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல தூக்கி போட முடியுமா? முடியும். ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவருடைய பலனும் கிருபையும் உங்களையும் என்னையும் தாங்கும் போது மட்டும்தான் தூக்கி நிறுத்த முடியும். பிரியமானவர்களே, அதை நிறுத்துவதற்கு ஆண்டவர் அந்த கடற்கரையை நோக்கி வருகிறார். 21வது அதிகாரம் கலிலேயா கடற்கரைக்கு மீன் பிடிக்க போயிட்டாங்க. திருப்பி வந்து ஆண்டவர் ஒரு பின்தொடர்கிற ஆண்டவர், நம்மளை கைவிடுறத நம்ம நினைக்கலாம் நான் பரிசுத்தமா வாழ்ந்துட முடியும். இல்ல, ஆண்டவருடைய பலனை அனுதினமும் பெறும் பொழுது அந்த அன்பை நான் செலுத்துவதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும். ஆண்டவர் எப்படி முடியும்? வேதத்தை வாசிக்கணும். அதற்குதான் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்ற தாகம் எனக்குள்ள இருக்கணும். அந்த வசனத்தை சொல்லும் போது அந்த வசனம் என்னை இன்னும் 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 பரிசுத்தமாக்குகிறது. அந்த வசனத்தின்படி திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக ஆண்டவரே எங்களை மாற்றுங்க. அந்த தாகத்தை எனக்குள்ள தாங்க ஆண்டவரே, அந்த பலனை எனக்குள்ள தாங்க ஆண்டவரே நம்ம கேட்போம். ஆண்டவர் அந்த சீமோன் பேதுருவை பார்த்து ரொம்ப ஒரு அழகா சொல்றாரு. யோவான் 21:17 வசனத்தை மாத்திரம் வாசிங்களேன்.
மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
எவ்வளவு ஒரு மனிதனுடைய லைஃப் வந்து ஒரு ஸ்டில்தி. இன்னைக்கு நல்ல ஒரு வேளை இருக்கலாம் ஆண்டவருக்குள்ள, நாளைய தினத்தின் சூழ்நிலையில என்னோட சிச்சுவேஷன்ஸ் மாறும்போது I am just leaving everything and going to the world back. அப்ப நான் நிற்பது கர்த்தருடைய பெரிய கிருபை, அவருடைய பலத்துல நான் நிற்பது கிருபை என்பதற்கு பேதுரு எவ்வளவு பெரிய ஒரு இது பாருங்க. ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பின்னால் வந்து கேள்வி கேட்கிறாரு, நீ என்னை நேசிக்கிறாயாப்பா, do you love me அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவன் என்ன பண்றான், 3 தடவை தன்னை கேட்டதுனால, ஆண்டவரே you know everything about my life Lord, என் வாழ்க்கை குறித்து எல்லாமே உங்களுக்கு A to Z தெரியும் ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன்றது தெரியும், எனக்கு முடியாது ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஆண்டவர் கையில கொடுக்கும் போது ஆண்டவரை தூக்கி நிறுத்தி சபையே அவர் மேல கட்டுறாங்க. அப்ப இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு ஒரு சவால், நீங்க ஆண்டவருடைய கையில உங்களை அர்ப்பணிக்கும் போது ஐ ஆம் நத்திங் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவர் உங்களை என்னை லிஃப்ட் பண்ணி தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமை ஆண்டவரிடத்துல உண்டு. நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நாங்களும் உங்களை நேசிக்கிறோம், ஆண்டவரே எங்களுக்கு பலன் தாங்க. இந்த உலகத்தை அன்பை நேசிக்கிறதை விட உங்களை அதிகமா நேசிக்க எனக்கு பலன் கொடுங்க நம்ம கேட்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்ம கேட்கும் போது அந்த பலனை நமக்கு நிச்சயமாக தருவார். மூன்றாவதாக அவரை பற்றி அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தாகம். இதுதான் ரொம்ப மெயினான தாகம். இந்த குட் ஃப்ரைடேல உங்களுக்கும் எனக்கும் வாழ்க்கை முழுசும் இருக்க வேண்டிய ஒரு தாகம். எல்லா தாகத்தை விட அறிந்து கொண்டாதான் அன்பு செலுத்த முடியும், அன்பு செலுத்தினாதான் அறிவிக்க முடியும். இது எல்லாமே கனெக்டட். அந்த ஒரு காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. நீ என்ன செய்திருக்கிற? தாகமா இருக்கிறேன்னு சொல்ற ஆண்டவருடைய தாகத்தை நம்ம எப்படி தீர்க்க போறோம்? ஒருவேளை இந்த 24வது ஆண்டு தாகமா இருக்கிறேன்னு சொன்ன இந்த வசனத்தின்படி நம்ம எத்தனை பேருக்கு நீ தாகமா வாழ்ந்து கொண்டு இயேசு இல்லாம மரித்துக் கொண்டிருக்கவங்களுடைய தாகத்தை நம்ம தீர்க்க நம்ம ஆயத்தமா இருக்கோம். யோசிப்போம். நம்ம ஒரு லைஃப்ல நம்ம இன்னைக்கு சொபிஸ்டிகேட்டட் லைஃப்லவே இன்னைக்கு அநேக மக்களாக நம்ம பழகிட்டோம். நம்ம குடும்பங்கள், நம்ம பிள்ளைங்க எல்லாமே இன்னைக்கு என்ன இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும், ஓ this is life, எப்படி ஏர்ன் பண்ணணும், இப்படி நான் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த காலேஜ்ல படிக்கணும், இதுதான் என் வாழ்க்கை. இல்லை பிரியமானவர்களே, இதையும் தாண்டி ஒரு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வு உண்டு. நான் நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், நல்ல காலேஜ்ல படிக்க வைக்கணும், இருக்கிறதுல பெஸ்ட் காலேஜ், ஒருவேளை நான் முடிஞ்சா அமெரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு நான் அனுப்பணும், நல்ல பணத்தை ஏர்ன் பண்ணணும். என்ன செய்ய போறோம்? எதை எடுத்துக்கொண்டு போக போகிறோம்? ஒன்றையுமே இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போகவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்கு நஷ்டமும் குப்பை என்று சொன்னார் பவுல். அது மாத்திரமல்ல, அறிவிக்க வேண்டியது உங்கள் மேலும் என் மேலும் விழுந்த கடமை. ஒருவேளை இந்த நாள்ல இந்த மூன்றாவது பாயிண்ட்ல ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது நீ எத்தனை பேருக்கு சொல்லி இருக்கிற? உன் ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நீ சொல்லி இருக்கிறியா? கலங்குறவங்களை பார்த்து கலங்காதேன்னு சொல்லி இருக்கிறியா? நீ அமைதியா இருப்பையானால் குற்றம் உன்மேல் சுமரும். கிறிஸ்தவர்களாகிய நாம நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய இது ரட்சிப்பு கிடைச்சிருச்சு, எல்லாம் கிடைச்சிருச்சு, ஓகே. ஆனாலும் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனி மனிதனுடைய வாழ்வில கரிசனையுள்ள ஆண்டவராக இருந்தார். யோவான் 4வது அதிகாரம் சமாரியா ஸ்திரீ போறாருங்க. ஏன் அவர் சமாரியாவுக்கு போகணும்? ஏன் ஒரே ஒரு பெண் தானே, அவளை ஏன் அவர் அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு யோசிங்களேன். அவரை புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம் சமுதாயத்தினால. She is not a good lady சொல்லியிருக்கலாம், her character is not good சொல்லலாம் மேபி. ஆனா ஆண்டவர் தேடி போனது சமாரியா ஸ்திரியை தேடி போனாரு. நான் நீதிமான்களுக்காக நான் வரல, நான் பாவிகளுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் அவர்கள் மேல் கரிசனையா இருக்கிறார். அவங்க செய்வது தப்பு, அவங்களுக்கு சொல்லுவது, அவர்களை திருப்புவது நம்மேல் விழுந்த கடமை. ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு அப்படி பலன் கொடுங்க. அவங்க சரியா இருக்காங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நான் பேசணும், அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நான் இருக்கணும். இல்லை, அவர்களையும் நான் நேசிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக ஆண்டவர் சமாரியாவுக்கு போறாரு. அந்த அம்மாவுடைய சூழ்நிலை எல்லாமே நமக்கு தெரியும், கதையெல்லாம் தெரியும், கதையே வேண்டாம். ஆனா ஆண்டவர் நேரா போய் கேட்கிறாரு, நீங்க எனக்கு தண்ணி கொடுங்க. அவ கேக்குறா, நான் இங்க வராம இருக்கிறதுக்கு அந்த தண்ணியை எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறா பாருங்க. அவ வாழ்க்கை மாற்றப்பட்டது. இன்றைக்கு நாம அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஆண்டவரே இந்த வேத வசனம் எனக்குள்ள இருந்தாதான் மற்றவங்களுக்குள்ள போகும் ஆண்டவரே, அதை எனக்கு தாங்க நம்ம கேட்போம். ஒரு தனி மனிதனை குறித்து ஆண்டவர் தாகமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு குடும்பத்தை குறித்து தேவன் தாகமுள்ளவராய் இருக்கிறார். திருச்சபையை குறித்து தாகமாய் இருக்கிறார். நீங்க என்ன செய்ய போறோம்? எல்லாத்துலயுமே நம்ம இருக்கிறோம். தனி மனிதனுடைய கேரக்டர்லயும் நம்ம நிக்கிறோம். இந்த பக்கம் குடும்பத்திலையும் ஆண்டவர் உங்களை என்னை வைத்திருக்கிறாரு, சபையிலையும் வைத்திருக்கிறாரு. ஆண்டவருடைய தாகத்தை தீர்க்க என்ன நம்ம செய்ய போறோம்? ஆண்டவரே, பெரிய காரியம் செய்ய வேண்டாம், பெரிய பிரசங்கம் நம்ம பண்ணணும்னு அவசியமே இல்லை. மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவருக்கு முன் ஆண்டவர் சொல்ல உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பு பிரகாசிக்க கடவுள். இன்னைக்கு பிரகாசிக்கிறோமா? பிரகாசிக்க வேண்டிய நம்ம நிறைய நேரத்துல அணைந்து போயிருக்கிறோம். ஆண்டவரே, நாங்க பிரகாசிக்க, உங்க தாகத்தை தீர்க்க எங்களுக்கு பலன் தாங்க, எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே, என்னையும் மாற்றுங்க ஆண்டவரே. நம்ம சிலுவை நடையில, அந்த கல்வாரி நடையில நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரான அந்த காரியம், சமாரியா ஸ்திரீயுடைய வாழ்வு மாற்றப்பட்டது. அவருடைய வாழ்க்கை மாற்றப்பட்டு இமீடியட்டா அவர் சொல்றார், மேசியா வருவாரு அப்படின்றார். இல்ல இல்ல, நான் தான் அந்த மேசியான்னு சொல்றாரு. உடனே அவ என்ன சொல்றா, ஊருக்குள்ள போய் நான் செய்ததெல்லாம் ஒருத்தர் சொன்னார், வாங்க, நற்செய்தியை அறிவிக்க புறப்பட்டு விட்டார் சமாரியா பெண். உங்களுக்கும் எனக்கு முன்னால. இன்னைக்கு நம்ம ஒருவேளை எந்த இடத்துல நின்னுட்டு இருக்கிறோம்? நம்ம ஒரு சாக்கு சொல்லலாம், எனக்கு நேரம் இல்ல ஆண்டவரே, நீங்க என்ன வைத்திருக்கிற இடத்துல, நீங்க என்ன வைத்திருக்கிற ஒரு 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 ஒருவேளை என்னோட பிளாட்ல நீங்க வைத்தீங்கன்னா அந்த பிளாட்ல இருக்க மக்களுக்கு, நீங்க என்ன வைத்திருக்கிற தெருவுல, நீங்க என்ன வைத்திருக்கிற குடும்பத்துல இயேசுவை அறியாதவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவருடைய செய்தியை சொல்லுவோம். ஆண்டவர் நமக்காக, பாவிகளாகிய நமக்காக சிலுவையில மரித்தார், அவரை விசுவாசிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்ற அந்த செய்தி இந்த உலகம் முழுவதும் சொல்வதற்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையை நாம் அறிவிக்கிறதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தனி மனிதனை குறித்து, ஒரு குடும்பத்தை குறித்து, உங்களுடைய குடும்பத்தையும் என்னுடைய குடும்பத்தை குறித்தும், ஆண்டவர் திருச்சபையை குறித்து என்னை அறிவிக்க மாட்டீர்களா என்று ஒருவேளை ஆண்டவருடைய தாகத்தை நாம் தீர்க்கிறவர்களாக இந்த 2024ஆம் ஆண்டு இப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டை நாம் ஆண்டவர் தந்திருக்கிறாரு. ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே உங்க தாகத்தை தீர்க்கக்கூடிய பலனை எனக்கு தாங்க, என் குடும்பத்தில் உள்ள எங்க பிள்ளைங்களுக்கு அந்த விஷயத்தை கொடுங்க. குடும்பம் ரொம்ப முக்கியம். அநேக நேரத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், அப்பா குடும்பம் ரொம்ப டிஃபிகல்ட், எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லவே இல்லை. கடவுள் கொடுத்த குடும்பத்துல, கடவுள் கொடுத்த வாழ்க்கையில, கடவுள் உங்களை பிளேஸ் பண்ணிருக்கிற இடத்துல சில நேரத்துல நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க இது ராங் சாய்ஸ். அப்படி இல்லவே இல்லை. காட்ஸ் பிளான் இல்லாம உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. பிரியமானவர்களே, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, ஒருவேளை ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க. அது ஜெபிப்பது நம்ம மேல இந்த கடமை. ஏற்ற வேளையில தேவன் எல்லாவற்றையும் சந்திப்பார், எல்லாவற்றையும் மாற்றுவார். அந்த சமாரியா பெண்ணையும் மாத்தின ஆண்டவர் உங்களையும் என்னையும் மாற்ற மாட்டாரா? நம்ம குடும்பத்துல செய்ய மாட்டாரா? அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் மரித்து போகவில்லை. மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ஐந்தாவது வார்த்தையை தியானிக்கிற நாம் நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்த இந்த காரியத்தை என் வாழ்க்கையில நான் கடைபிடிக்கணும், அனுதினமும் நான் கடைபிடிக்கணும். என்னுடைய குடும்பத்தில் உள்ள நாங்க பிள்ளைங்க குடும்பமா ஜெபிக்கணும், குடும்பமா பரிசுத்தமா வாழணும், நாங்க ஒரு குடும்பமா ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பமா இந்த உலகத்துக்குள்ள கடந்து செல்லணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம திருச்சபை இந்த கெங்கையம்மன் கோயில் பகுதியில நம்ம பாஸ்டர் ஐயாக்கு வந்து ஆண்டவர் வந்து எருசலேம்ல உன்னோட ஊழியத்தை செய்யணும்னு ஒரு விஷனை கொடுத்திருக்கிறாரு. அந்த விஷனுக்கு நமக்கும் உண்டு, அதுல ஒரு பங்கு உண்டு. பாஸ்டருக்கு மாத்திரம் கொடுத்துட்டாரு, பாஸ்டர் ஐயா மாத்திரம் செய்யணும் கிடையவே கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தரும் எத்தனை ஆத்மாவை ஆதாயப்படுத்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. எத்தனை ஆத்மாவுக்கு நீங்க ஆண்டவரை பத்தி சொல்லியிருக்கீங்க? ஒருவேளை இந்த பகுதியில இருக்கிற எல்லா மக்களும் இங்க வருவாங்கன்னா திருச்சபை எப்படி பெரியதாக வளரும். ஆண்டவரே, அதற்கு என்ன ஆயத்தப்படுத்துங்கன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவருடைய தாகம் அதுதான். நம்ம மாத்திரம் ஆண்டவரை அறிவோம் என்று அல்ல, ஒரு கூட்டம் மக்கள் வெளியே இருக்கிறாங்க, அவங்க இந்த இயேசுவினுடைய மந்தைக்குள் வர வேண்டும், அவர்கள் இயேசுவை ஆண்டவர் என்று அறிய வேண்டும். ஆண்டவரே, அந்த பாரத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபிப்போம். நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த கிருபையை செய்வார். அவர் உள்ளங்களை மாற்றுவார், அவர் மனிதர்களை கொண்டு வருவார். பெரிய பெரியவர்களை கர்த்தர் சந்திக்க முடியும். பெரிய சவுலை தேவன் பவுலாக மாற்றினது போல இந்த பகுதியில் ஒரு எழுப்புதல் வருவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, எங்களை இந்த கர்த்தரில் கொடுக்கிறோம் ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படியாக கடைசியில யோவான் 5:39 வசனத்தை மாத்திரம் நம்ம வாசித்து நம்ம முடிக்க போகிறோம். ஆண்டவருடைய வேத வசனங்கள் வந்து
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளோ அவைகளே.
ஆண்டவரை குறித்து சாட்சி கொடுக்கிறது வேத வாக்கியங்கள் தான். வேத வசனத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, உங்க வாழ்க்கையில இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில அந்த வசனத்தை வாசிக்க சொல்லுங்க. அந்த வேத வசனங்கள் உங்க உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதியாக புறப்படுமா. அது உங்க உள்ளத்திலிருந்து புறப்பட்டா, உங்க குடும்பத்திலிருந்து புறப்பட்டுச்சுன்னா, நம்ம திருச்சபையிலிருந்து அது புறப்படும் என்றால் அநேகர் இந்த ஜீவ நீரூற்று நதிக்குள்ள இருந்து அநேகர் இந்த இடத்தை நோக்கி ஓடி வருவாங்க. இங்க தேவன் இருக்கிறார், அவர் எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லி அந்த எழுப்புதலுக்கு நாம் ஆயத்தமாவோம். வரப்போகிற இருண்ட நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியாது. காலங்கள் என்ன ஆகும் சொல்ல முடியாத காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம். ஒருவேளை அன்றைக்கு அந்த 4 குஷ்டரோகிகள் சொன்னது போல நாம மாத்திரம் இதை அனுபவித்துட்டு இருந்தோம்னா குற்றம் நம்மே சுமரும். ஆண்டவரே, அந்த ஊழியத்தை மக்களுக்கு உம்மை பற்றி சொல்லுகிற அந்த காரியத்தை செய்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். எங்களை இந்த உலகத்துல நீங்க கொண்டு வந்த ஒரு நோக்கம் உண்டு, எங்கள் திருச்சபைக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு பலன் தாருமே நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.